Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aadukalam KickOff. இனிமே சிஆர் செவன் இல்ல, சிஆர் நைன் ஹண்ட்ரட். கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட ஃபேமஸ் டைலாக் உங்க எல்லாருக்குமே தெரியும். சாதனைகளை தேடி நான் போறதே இல்ல, சாதனைகள் தான் என்ன துரத்துது. I don't follow records but records follow me. கால்பந்து உலகில் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ இப்ப ஃபுட்பால் கரியர்ல தொள்ளாயிரம் கோல்ஸ் அடித்த முதல் மற்றும் ஒரே வீரர் என்னும் புதிய இமாலய சாதனை படைச்சிருக்காரு. நேற்று நடந்த குரோவேஷியா அணிக்கு எதிரான நேஷன்ஸ் லீக் போட்டியில் போர்ச்சுகல் ரெண்டுக்கு ஒன்னு வின் பண்ணியிருந்தாங்க. இதுல ரொனால்டோவும் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இந்த கோல் மூலம் தான் புதிய ஒரு சாதனை படைச்சிருக்காரு. எந்த பிளேயர்ஸ் கோல் அடிச்சாலும் அவங்களுக்குன்னு இருக்கிற சிக்னேச்சர் செலிப்ரேஷன் செய்யறதுண்டு. சில நேரங்கள்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டான செலிப்ரேஷன் செய்யறதும் உண்டு. இதுல ரொனால்டோவோட ஜியூ செலிப்ரேஷன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஃபுட்பால் மட்டும் இல்லாம வேற பல ஸ்போர்ட்ஸ்மேனும் ரொனால்டோவோட ஜியூ செலிப்ரேஷனை காப்பி பண்ணியிருக்காங்க. விளையாட்டு செலிப்ரேஷன் பண்றத சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க. இதுல என்னடா ரொனால்டோவோட ஜியூ செலிப்ரேஷன் ஓவர் பந்தாவா இருக்கேன்னு பல விமர்சனங்கள் வரதும் உண்டு. ஆனா வழக்கத்திற்கு மாறா நேத்துக்கு நடந்த குரோவேஷியா அணிக்கு எதிரான போட்டியில் கோல் அடித்து தனது தொள்ளாயிரம் சாதனையை படைத்த ரொனால்டோ ஜியூ செலிப்ரேஷனோ வேற எந்த அவரோட பிரபலமான செலிப்ரேஷன் இல்லாம பிச்சை சுத்தி கூட ஓடாம மொத முறையா ரொம்ப ரொம்ப இமோஷனலா மனதளவுல உணர்ச்சி பொங்க அனுபவிச்சு ஆனந்த கண்ணீரோட செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. தன்னோட இருபத்தி ஒரு ஆண்டு கால ஃபுட்பால் கரியர்ல இதுவரை மொத்தமா ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஆறு போட்டிகளில் ஆடிய ரொனால்டோ இந்த தொள்ளாயிரம் கோல் சாதனையை படைச்சிருக்காரு. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, வயசு கிட்டத்தட்ட நாற்பது நெருங்கிட்டு இருந்தாலும் இன்னமும் இப்ப இருக்கிற இளம் வீரர்களுக்கு சவால் அளிக்கும் வகையில் இருபது இருபத்தஞ்சு வயசான இளைஞன் போலவே பழைய ஸ்பீடோடையும் நல்ல ஒரு ஃபிட்னஸோடையும் இன்னமும் கோல் அடிக்கணும்ன்ற தாகத்தோடையும் வெற்றி பெறணும்ன்ற வெறியோடையும் தான் சுத்திட்டு இருக்காரு. ரொனால்டோவின் இந்த சாதனையை பாராட்டி பிளேயர்ஸ், கோச்சஸ் மட்டும் இல்லாம கிளப்ஸ் தரப்பில் இருந்தும் வாழ்த்து செய்தி வந்துகிட்டே இருக்கு. ரியல் மேட்ரிட் கிளப்ஸ் தரப்பில் இருந்து ரொனால்டோவுக்கு தனிப்பட்ட முறையில் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காங்க. வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை. ஃபுட்பால் கரியர்ல தொள்ளாயிரம் கோல்ஸ் அடித்து சாதனை படைத்த ரொனால்டோ ரியல் மேட்ரிட்டுக்கு மட்டும் இல்லாம கால்பந்து உலகுக்கே ஒரு லெஜெண்டுன்னு ரியல் மேட்ரிட் அணி நிர்வாகமும் அணியின் ரசிகர்களும் ரொனால்டோவின் இந்த சாதனை நினைத்து பெருமைப்படுவதா அந்த வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சாதனை படைத்த நேற்றைய போட்டி முடிந்த பின்னர் பேட்டியளித்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ, மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரம் கோல்ஸ்ன்றது இன்னொரு சாதனையா மட்டுமே இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னால எவ்வளவு போராட்டம், உழைப்பு இருக்கு, ஒவ்வொரு நாளும் எந்த அளவு கடுமையா உழைக்க வேண்டியிருக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்னு சொன்ன ரொனால்டோ, இது ஒரு ஸ்பெஷல் சாதனை, இது கண்டிப்பா பெருமையான விஷயம், கஷ்டப்பட்டு போராடி இந்த சாதனைகள் படைக்கிறதுனால தான் நம்மள அறியாமலே இமோஷனல் ஆகிறோம்னு தெரிவிச்சிருந்தாரு. தொடர்ந்து பேசிய கிறிஸ்டியானோ ரொனால்டோ, என்னோட போர்ச்சுகல் நாட்டுக்காக நான் வின் பண்ணணும்னு ஆசைப்பட்ட யூரோஸ் மற்றும் நேஷன்ஸ் லீக் ஆகிய ரெண்டு கோப்பைகளையும் வென்று சாதிச்சிட்டேன். இந்த டிராபிஸ் வின் பண்ணதுனால மோட்டிவேட் ஆனேன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பாலை என்ஜாய் பண்ணிட்டு ஆடிட்டே இருக்கேன், சாதனைகள் அதுவா என்ன தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம கடைசியா போர்ச்சுகல் போன்ற அணி யூரோஸ் வின் பண்றது வேர்ல்டு கப் வின் பண்றதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரு. இதுதான் கொஞ்சம் இடிக்குது. இதை பத்தி கடைசியில பார்க்கலாம். இப்ப ரொனால்டோவோட தொள்ளாயிரம் கோல்ஸ் பிரேக்கப் பார்க்கலாம். ரொனால்டோவோட ரைட் ஃபுட் எவ்வளவு ஸ்ட்ராங், எவ்வளவு பவர்னு நம்ம சொல்லித்தான் தெரியணும்னு இல்ல. இதுக்கு ரொனால்டோவின் ஃபேன்ஸா இருக்கணும்னு கட்டாயமும் இல்ல. ஃபுட்பால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாலே ரொனால்டோவோட லாங் ரேஞ்ச் கோல்ஸ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல மொரேரன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ரொனால்டோ ஒரு சோலோ ரன்ல தனது ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷனல் கோல் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. நேற்று நடந்த குரோவேஷியா அணிக்கு எதிரான போட்டியில் தனது தொள்ளாயிரமாவது கோல் அடிச்சிருந்தாரு. இந்த ரெண்டு கோல்ஸுமே வந்தது அவரோட ரைட் ஃபுட்ல. அப்படி மொத்தமா ரைட் ஃபுட்ல மட்டுமே ஐநூற்று எழுபத்து நான்கு கோல்ஸ் அடிச்சிருக்காரு. ஆனா ரொனால்டோவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவருக்கு வீக் ஃபுட்னு சொல்லவே முடியாது. லெஃப்ட் ஃபுட்லயே நூற்றி எழுபத்து மூணு கோல்ஸ் அடிச்சிருக்காரு. இதுல ரொனால்டோவோட மெஸ்ஸியை கம்பேர் பண்றதுக்காக இல்ல, ஆனா கோல் ஸ்கோரிங்ல ரெண்டு பேருமே டாப்ல இருக்கிறதுனால சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். ஸ்ட்ராங்கர் சைடா லெஃப்ட் ஃபுட்ல ஆடக்கூடிய லியோனல் மெஸ்ஸி அவரோட ரைட் ஃபுட்ல வெறும் நூற்று நான்கு கோல்ஸ் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஹெடர் கோல்ஸ்ல ரொனால்டோவுக்கு இணை ரொனால்டோவே தான். இதை தனியா சொல்லணும்னு இல்ல. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா ரொனால்டோ ஒரு ரைட் ஃபுட் பிளேயர். அவரு ரைட் ஃபுட்ல ஸ்கோர் பண்ண ஐநூற்று எழுபத்தி நான்கு கோல்ஸையும் ஒதுக்கி வச்சுட்டு ஹெடர் கோல்ஸ், லெஃப்ட் ஃபுட், அப்புறமா உடம்புல இருக்கிற இன்ன பிற அங்கங்கள் மூலமா வந்த கோல்ஸ் மொத்தமா கூட்டுனா முன்னூற்று இருபத்தி ஆறு வருது. இது பல ஸ்டார் பிளேயர்ஸோட மொத்த கரியர் கோல்ஸை விடவும் அதிகம். உதாரணமா ஆர்சனல் லெஜெண்ட் பிரான்ஸ் நட்சத்திர வீரரான தியரி ஹென்ரியோட கரியர் கோல்ஸ் ரொனால்டோவின் வீக் ஃபுட் ஹெடர் கோல்ஸை விடவும் வெறும் பதினஞ்சு தான் அதிகம். அப்புறம் outside the penalty box நூற்று முப்பத்தி ஒரு கோல்ஸ் அடிச்சிருக்காரு. இதுல அறுபத்து மூணு ஃப்ரீ கிக்ஸ் அடங்கும். ரொனால்டோவின் ஃப்ரீ கிக்ஸ்ல உங்களுக்கு எது ஃபேவரேட்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சனலுக்கு எதிரான இந்த கோல் தான். இந்த கம்பேரிசன் கட்டாயம் இல்லை. ஆனால் வீக் ஃபுட் கோல்ஸுக்கு மெஸ்ஸியே எக்ஸாம்பிளுக்கு சொன்னதுனால மட்டுமே இதை சொல்கிறோம். ரொனால்டோ நூற்று முப்பத்து ஒரு outside the box goal அடிச்சிருக்காரு. இதுல மெஸ்ஸி கொஞ்சம் அதிகம் தான், நூற்று ஐம்பத்தி இரண்டு outside the box goal அடிச்சிருக்காரு. அப்புறம் நூற்று அறுபத்தி நான்கு பெனால்டி கோல்ஸ் அடிச்சிருக்காரு. இது அவரோட மொத்த கரியர் கோல்ஸ்ல பதினெட்டு பர்சன்டேஜ். ஆனா விஷயம் இது இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ஃபுட்பால் கரியர்ல மொத்தமா இது வரைக்கும் வெறும் முப்பது பெனால்டிஸ் மட்டும் தான் மிஸ் பண்ணியிருக்காரு. எண்பத்து நான்கு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் சக்சஸ் ரேட் வச்சிருக்காரு. இப்படி நிறைய பெனால்டிஸ் எடுத்ததுனால தான் ரொனால்டோ ஒரு செல்ஃபிஷ் பிளேயர்னு பெனால்டிஸ் வாய்ப்பை மற்ற பிளேயர்ஸுக்கு கொடுக்கறது இல்லைன்னு சில நேரங்களில் குற்றச்சாட்டுகள் வர்றதுண்டு. ஆனா ரொனால்டோ இருக்கிற டீம்ல ரொனால்டோ மாதிரி அக்யூரேட்டா பெனால்டி ஸ்கோர் பண்ற ஒரு பிளேயரை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமான்னு யோசிக்கலாம். அதுதானே கரெக்ட். அப்புறம் ரொனால்டோவோட கோல் ஸ்கோரிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, முப்பது வயசு நெருங்கிட்டாலே பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்லோ டவுன் ஆகிறதும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுன்னு போகும்போது ரிட்டையர்ட் ஆகிறது தான் அதிகம். ஆனா ஒரு இருபது வயது இளைஞனா கிறிஸ்டியானோ ரொனால்டோ எந்த அளவுக்கு கோல் ஸ்கோர் பண்ணியிருந்தாரோ அதுக்கு கொஞ்சமும் பஞ்சம் இல்லாம தேர்ட்டிஸ்லயும் ஈக்குவலா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. டுவெண்ட்டிஸ்ல, அதாவது இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள நானூற்று நாற்பது கோல்ஸ் அடிச்சிருந்த ரொனால்டோ முப்பது வயசுக்கு அப்புறமா இப்பவே நானூற்று முப்பத்தி ஏழு கோல்ஸ் அடிச்சிருக்காரு.
நாற்பது வயசை கம்ப்ளீட் பண்றதுக்கு இன்னமும் அஞ்சு மாசம் இருக்கு. ரொனால்டோ அடிச்ச தொள்ளாயிரம் கோல்ஸ்ல லெஃப்ட் சைட் ஃபார்வர்ட் பொசிஷன்ல நானூற்று பத்து கோல்ஸ் அடிச்சிருக்காரு. சென்டர் ஃபார்வர்ட் பொசிஷன்ல முன்னூற்று நாற்பத்தி எட்டு கோல்ஸ் அடிச்சிருக்காரு. மீதி இருக்கிற கோல்ஸ் எல்லாமே செகண்ட் ஸ்ட்ரைக்கர் அல்லது ரைட் விங் பொசிஷன்ல ஸ்கோர் பண்ணது. தொள்ளாயிரம் கோல்ஸ் அடிச்ச ரொனால்டோவின் அடுத்த டார்கெட் ஆயிரம் கோல்ஸ் அடிக்கிறது தான். அவரோட யூடியூப் சேனல்ல ரியோ ஃபெர்டினாண்டுக்கு கொடுத்த பேட்டியில இதை ஓப்பனாவே தெரிவிச்சிருந்தாரு. ரொனால்டோவை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சொல்றேன்னா ரொனால்டோ அவரோட கரியர் கோல்ஸ்ல பாதிய முப்பது வயசுக்கு அப்புறமா தான் அடிச்சிட்டு இருக்காரு. அதே ஸ்பீட்ல தான் இன்னமும் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம ரொனால்டோவோட ஃபிட்னஸ் இப்ப கூட யங் பிளேயர்ஸுக்கு சேலஞ்ச் பண்ற மாதிரி தான் ரொனால்டோவோட ஃபிட்னஸும் ஸ்பீடும் இருக்குது. மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொனால்டோவுக்கு இன்ஜுரி ரொம்ப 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 குறைவு. இருபத்தோரு வருஷமா ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஆறு போட்டிகளில் ஆடிய கிறிஸ்டியானோ ரொனால்டோ இன்ஜுரி காரணமா இதுவரைக்கும் மொத்தமா வெறும் எண்பத்தி ரெண்டு மேட்சஸ் மட்டும் தான் மிஸ் பண்ணியிருக்காரு. அப்புறமா மோட்டிவேஷன் என்கரேஜ்மெண்ட்னு ரொனால்டோவுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. அவரே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டர் தான். அப்புறமா ஃபுட்பால்லையே நீண்ட ஆண்டுகளா நீடித்து நிற்கிறதுல ரொனால்டோவுக்கு நிகர் ரொனால்டோவே தான். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு யூரோஸ் கோப்பையில் பங்கு பெற்ற போர்ச்சுகல் அணியில் இடம் பிடித்த வீரர்களில் இப்போதைக்கு மீதம் இருக்கிறது நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோ மட்டும்தான். இப்ப ரொனால்டோ தொள்ளாயிரம் கோல்ஸ் அடிக்கிறதுக்கு அசிஸ்ட் வச்சாரே நியூனோ மெண்டஸ். ரொனால்டோ அவரது ஃபுட்பால் கரியர்ல ஃபர்ஸ்ட் காம்படிட்டிவ் கோல் அடிக்கும் போது இந்த நியூனோ மெண்டஸுக்கு வயது வெறும் நான்கே மாதங்கள். இப்ப அவர் கூடயே அவருக்கு இணையான வேகத்துல போர்ச்சுகல் நேஷனல் டீம்ல ரொனால்டோ ஆடிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அவரோட பையன் கிறிஸ்டியானினியோ கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ ஆயிரம் கோல் சாதனையை ரொனால்டோ எட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லைன்னு நம்பலாம். ஆனா இன்னொரு ரெக்கார்ட் படி பிரேசில் லெஜெண்ட் பெலே ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு கோல்ஸ் அடிச்சதா ரெக்கார்டு இருக்கு. ஆனா இதற்கான வீடியோ ஆதாரங்கள் இல்லாததுனால அது இன்னமும் டிபேட்ல தான் இருக்கு. இதன் காரணமா தான் சமீபத்துல பெலேயை ட்ரால் பண்ற மாதிரி கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரியோ ஃபெர்டினாண்டுக்கு கொடுத்த பேட்டியில நான் அடிச்ச ஒவ்வொரு கோல்ஸுக்கும் வீடியோ ஆதாரம் இருக்கு, சந்தேகம் இருந்தா பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், வேணும்னா நான் ட்ரைனிங்ல அடிச்ச கோல்ஸையும் சேர்க்கலாம்னு தெரிவிச்சிருந்தாரலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். Thank you friends.